ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி சில்லுன்னு Chocolate Icecream எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இதற்கு நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு திக்கான பால், க்ரீமியான பால் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஃபேட் உள்ள பால். இதை எடுத்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு பால் வந்து நல்லா வந்து கொதித்து நல்லா ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வந்து சுண்டணும். சுண்டினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு நான் வந்து சுகர் வந்து சேர்த்திக்கிறேன். சுகர் சேர்த்தனதும் இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதே மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சுகர்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு வரும். இப்போ நெக்ஸ்ட்டு வேறு ஒரு பவுலில் வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். அதுலேயே நாம் சாக்லேட் பவுட்ரு வந்து கொக்கோ பவுட்ரு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் வந்து ஊற்றியே மிக்ஸ் பண்ணுங்கள், தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சதை வந்து நம்ம இப்போ நல்லா கொதிக்கிற பாலில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை அப்படியே வந்து கொதிக்கிற பாலில் போடாதீங்க. இந்த மாதிரி தனியாக கரைச்சி எடுத்து போடுங்க. அப்போ தான் வந்து கட்டிகள் இல்லாமல் இருக்கும். நல்லா வந்து கிளறுங்க. இப்போ வந்து கட்டி கட்டியாக விழுக ஆரம்பிக்கும் சீக்கிரம். அதனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இந்த ஐஸ்கிரீம் ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் லீவ் டைமில் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த மாதிரிலாம் வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க. நம்ம வந்து ஐஸ்கிரீம் கேட்டாங்கன்னா நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறத விட இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். சளியே பிடிக்காதுங்க. நம்ம வீட்டில் கண்டிப்பாக ஐஸ்கிரீம் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் ஐஸ்கிரீம் வந்து வெனிலா ஐஸ்கிரீம்லாம் நம்ம போட்டிருக்கிறோம், மஸ்க் மெலன் ஐஸ்கிரீம் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் போய் நம்ம சேனல் பேஜில் போய் பாருங்கள். அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த பல ஃப்ரூட்ஸை வச்சு கூட நம்ம வந்து ஐஸ்கிரீம் வந்து நம்ம செய்யலாம். வரப்போகிற வீடியோஸில் நான் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சுகர் வந்து குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு சுகர் வேணும்னா போட்டுக்கோங்க. இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா திக்காயிருச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விடுங்க. கொதிச்சாதான் வந்து நமக்கு இன்னும் நல்லா வந்து திக்கான பதத்துக்கு வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் பால் ஆடை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக பால் ஆடை சேர்த்துங்க, அப்படி இல்லைன்னா பட்டர் சேர்த்துங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஐஸ்கிரீம் வந்து நமக்கு நல்ல ஒரு க்ரீமியான ஸ்ட்ரக்சரில் வரும். கடைசீட்டில் போட்டாலும் பரவாயில்லை, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நமக்கு வந்து மெல்ட் ஆயிரும். இதை நம்ம மறுபடியும் ஆற விட்டு நம்ம மிக்சியில் தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இதை நல்லா வந்து ஆறிடுச்சு எனக்கு. நான் மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி இதை ஒரு பவுலில் வந்து நான் செட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா வந்து 2 தடவை நீங்கள் அரைச்சி செட் பண்ணிங்கன்னா நமக்கு ஐஸ்கிரீம் பதத்துக்கு வந்துடும்.
நல்லா பல்ஸ் மோடில் அரைங்க. அப்புறமேட்டு நல்லா ஸ்பீடில் வச்சு அரைங்க. அரைச்சதுக்கப்புறம் இது நல்லா ஃப்ரீஜரில் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீஜரில் வச்சுருங்க. ஒரு 8 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான Chocolate Icecream ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பியே சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி, ஈஸியான ரெசிபி. இந்த செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.